நண்பர்களே எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா,
சிப்பிப்பாறை ஃபீமேலு.
இது ஃபீமேலுங்களா?
ஆமா, female.
இதோட பேருங்க?
இது வந்து சிப்பிப்பாறை.
இது நம்ம ஓகே, நேட்டிவ் பிரீடு.
ஃபீமேலு. ஃபோர் மந்த்ஸ் ஆகுது. ஆமா, நம்ம நேட்டிவ் தான் இது.
நம்ம நாட்டு நாய்கள்.
நாட்டு நாய் தான்.
ஓகே, ஃபோர் மந்த் ஆகுங்களா?
ம். ஆமா, ஃபோர் மந்த்ஸ்.
ஓகே ஓகே.
ம்.
இது உள்ள இருக்கிறது ஹஸ்கிங்களா?
அது வந்து ஹஸ்கி.
மேலுங்களா அது?
மேல், ஹஸ்கி மேல்.
அவன் உள்ள இருக்க வெளியே வர மாட்டானுங்களா? கூப்பிடுங்க பார்க்கலாம்.
அவன் வருவான் வருவான். அவன் மூடு பொறுத்து அவன். பெரிய வாங்க.
ஓ, கூப்பிட்டா தான் வருவானுங்களா?
ம்
வா, நல்லா இருக்கு. நல்லா பனிக்கரடி மாதிரி இருக்கு.
ம்
மேலு எது- என்ன வயசு ஆகுது?
ஆமா, மேல் மேல். இதுக்கு வந்து டூ இயர்ஸ் ஆகுது.
டூ இயர்ஸ் ஆயிடுச்சுங்களா?
ஆமா, டூ இயர்ஸ் ஆகுது.
Okay okay.
சுமார் சுமார்.
இது வேக்சின் எல்லாம் எப்படி போட்டிருக்கீங்க? தடுப்பூசி எல்லாம்?
வேக்சின் வந்து இதுக்கு எல்லாம் முடிஞ்சிருச்சு.
ம்
அதுங்களுக்கும் ஆல்மோஸ்ட் டன்னு.
எல்லாமே போட்டாச்சு.
ஆமா, இன்னும் கடை லாஸ்ட் அந்த ரேபிஸ் இன்ஜெக்ஷன் மட்டும் போடணும்.
ம் ஓகே, லாஸ்ட்டுக்கு மட்டும் போடணுங்களா?
ஆமா.
ஓகே. இப்போ ஒரு நாய் ரெண்டு நாய் வச்சிருந்தாவே நம்ம அடிச்சுட்டு சண்டை போட்டு இருக்கோம். இது நாலு நாய் வச்சிருக்கீங்க, எப்படி இது மெயின்டெனன்ஸ் எப்படி பண்ணிருக்கீங்க?
மெயின்டெனன்ஸ் இல்ல, அது எல்லாமே ஆக்சுவலா குட்டியில தான் இருக்கு. இது ஒண்ணுதான் நம்மகிட்ட நடுவுல பெருசா வந்துச்சு.
ஆ
ஓகே, அதனால சின்னசா இருக்கிறதுனால கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியா தான் இருக்கு.
ஓகே, அது பழகிருச்சுங்க. இது சாப்பாடெல்லாம்
சண்டை இல்ல, நம்ம ரெகுலர் ச தயிர், பால், சிக்கன் லெக்கு, சிக்கன் லெக்கெல்லாம் போட்டோம்.
ஆ சிக்கன் லெக்கெல்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்க. ஓகே, என்ன பர்பஸ்க்காக வச்சிருக்கீங்க நாளும்?
அந்த மாதிரிலாம் போட்டுருக்கோம். மேட்டிங் தான்.
மேட்டிங் தான்.
ஆமா, இது அதுவும் மேட்டிங் தான், இதுவும் மேட்டிங் தான்.
இப்போ நம்ம கிட்ட வந்து கஸ்டமர் வந்து குட்டி கேட்டாங்கன்னா எடுத்து கொடுப்பீங்களா?
ஆ, எடுத்து கொடுக்கலாம்ண்ணா, எடுத்து கொடுக்கலாம், எடுத்து கொடுக்கலாம்.
எங்கே இருக்க லெட்டர்மெண்ட் ஆகும்போது? ஓகே ஓகே.
ஏ
இந்த வெரைட்டி மட்டும் தான் கிடைக்குமா இல்லை எல்லா வெரைட்டியும்?
இல்லை, நம்மகிட்ட எல்லா வெரைட்டியுமே நம்ம பண்றோம், எல்லாமே பண்றோம்.
எல்லா வெரைட்டியுமே கிடைக்கும். எல்லா டாக் வெரைட்டிங்களும் நம்ம கிட்ட கிடைக்கும்.
ஆமா, எல்லாமே பண்ணலாம்.
உங்கள் கான்டாக்ட் நம்பர் கொஞ்சம் சொல்லிடுறீங்களா?
ஆ ஓகே. நம்ம என் பேர் வந்து வசீகரன். கான்டாக்ட் நம்பர் வந்து six three eight one six one five four seven four, Velrampatti.
Okay, நம்பருக்கு கால் பண்ணுங்க நண்பர்களே. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா டாக் உங்களுக்கு குட்டி வேணா நேட்டிவ் பிரீடு இருந்தாலும் உங்களுக்கு அவர் எடுத்து கொடுப்பாரு. சிப்பிப்பாறை, கன்னி, ராஜபாளையம் எல்லா குட்டியுமே கிடைக்கும். எல்லா வெரைட்டியும் எடுத்துக்கலாம்.
எல்லா எல்லா டாக்ஸுமே நம்ம எடுத்துக்கலாம்.
மீதி வந்து பார்த்தீங்கன்னா ஷெப்பர்டு இருக்கு, பாக்ஸர் இருக்கு,
பாக்ஸர் இருக்கு.
ஹஸ்கி இருக்கு. எல்லா குட்டியும் நமக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன். ப்ரைஸ் என்ன ரேட்டில் பண்ணி தருவீங்க?
ஆக்சுவலாக இது அவங்க கஸ்டமரோட கஸ்டமர் ஆ விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
விருப்பத்தின்படி பண்ணி தருவீங்க. ஓகே, கொஞ்சம் முடிஞ்ச அளவு லோ பட்ஜெட்ல நம்ம சப்ஸ்கிரைபர் வேணா கொஞ்சம் லோ பட்ஜெட்ல பண்ணி கொடுங்க.
ஆமாம், லோ பட்ஜெட் தான் பண்ணலாம். ஏன்னா கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணலாம்.
சரி, ஓகே. இன்னொன்று என்ட்ரன்ஸ்ல ஒரு சின்ன செட் இருக்கு. இது என்ன செட்டுங்க?
அது வந்து நாங்கள் நாட்டுக்கோழி எக்கு, ஆமாம், முட்டை வைக்கிறதுக்காக ஆமாம் வச்சிருக்கோம்.
நாட்டுக்கோழி. ஓ, அடை வைக்கிறதுக்காக இதை ரெடி பண்ணி வச்சிருக்கீங்களா? ஓகே ஓகே. வாத்து சவுண்டு கேட்குதுன்னு நினைக்கிறேன்.
ஆ, வாத்து ஒரு இருபது வாத்து இருக்கு இப்போதைக்கு.
என்ன வாத்து வச்சிருக்கீங்க?
இது நாட்டு வாத்து தான், நம்ம கண்ட்ரி டக் தான்.
நாட்டு வாத்து. ஓ, கேஜி இதுக்கே ரெடி பண்ணியிருக்கீங்க அடை வைக்கிறதுக்குன்னே.
ஆமாம், அது முட்டை வைக்கிறதுக்காகவே நம்ம இது பண்ணிருக்கோம்.
ஓ,
இது அடையில இருக்கு.
அடியில் இருக்கு எல்லாமே கொத்துறாங்களே.
கொத்தும் கொத்தும் கொத்தும். ஆமா, கொத்தும்.
ஐயோ, ஓகே ஓகே.
அதுவும் கொத்தும்.
கீழே ஒன்று அடியில் இருக்க மாட்டிருக்கு.
ஆமா
ஓகே ஓகே. இப்போதைக்கு மூணு தான் இருக்குங்களா இல்லை நிறைய இருக்குங்களா?
ஆமா ஆமா சார். இல்லை, நான் இருந்துச்சு, எல்லாம் கொடுத்துட்டோம்.
கொடுத்தாச்சு.
சம்மர்ல காலி பண்ணோம். திருப்பி இப்போ லோட் பண்ணோம்.
ஓகே ஓகே. நாட்டுக்கோழி வேணாலும் கொடுக்கலாம், சிக்ஸ் வேணாலும்.
ஆ, நாட்டுக்கோழி கொடுக்கலாம், சிக்ஸ் கொடுக்கலாம், கொடுக்கலாம்.
ஓகே ஓகே. சிக்கு கேட்டாலும் கொடுக்கலாம். எக் என்ன ரேட்டு கொடுத்துட்டு இருக்கீங்க நாட்டுக்கோழி எக் இப்போ?
Ten rupees.
Ten rupees இப்போ கொடுத்துட்டு தான் இருக்கீங்க.
ஆமாம்,
கொரியர் மூலம் பண்ணுவீங்களா நம்ம கஸ்டமர்களுக்கு?
பண்ணலாம்.
Okay okay.
ம்,
வாத்து என்ன பர்பஸ்க்கு வச்சிருக்கீங்க?
வாத்து மீட்டு தான்.
மீட்டுக்கு தான்.
ஆமா, எல்லாம் மீட்டு தான்.
ஓகே ஓகே. எல்லாமே நாட்டு வாத்து தாங்க.
ஆமா, நாட்டு வாத்து.
ஓகே ஓகே. இங்கே வந்து வாங்கிக்கிறாங்களா இல்லை என்ன பண்றீங்க?
இல்ல, அது தெரிஞ்சவங்க வந்து இங்க வாங்கிக்கிறாங்க.
இங்கே வந்து வாங்கிக்கிறாங்க. இல்லைன்னா நம்ம வந்து வெளியெல்லாம் கொடுத்துட்டு இருக்கோங்க எல்லாமே.
மற்றபடி நம்ம வெளியில க்ளீன் பண்ணி கறியா கொடுக்குறோம்.
ஓ, நீங்களே க்ளீன் பண்ணி கறியை கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமா ஆமா, கறியா தான் கொடுக்குறோம் நம்ம க்ளீன்.
ஓகே ஓகே. இப்போ வெளியில இருந்து ஆர்டர் கேட்டாங்கன்னா நம்ம க்ளீன் பண்ணி கறியை பார்சல் பண்ணி கொரியர் பண்ணிடுறீங்க.
கொடுக்கலாம் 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 கொடுக்கலாம்.
ஓகேங்களா?
ஓகே ஓகே இது நம்ம ரேபிட் ஃபார்முங்களா?
ரேபிட் ஷெடு.
ஓகே, மெயினாக நீங்கள் ரேபிட் பண்ணிட்டு தான் இருக்கிறதா கேள்விப்பட்டேன்.
ஆமா, இது ரேபிட் ஷெடு. ஆமா ஆமா, ரேபிட்.
ஓகே ஓகே, சரி பார்க்கலாங்களா?
ஆ, பார்க்கலாம்.
ஒன்று கூட பிடிக்க முடியல. ஓகே ஓகே, இந்த தொழில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இளைஞர்கள் நிறைய தொழில்கள் இருக்கு. நீங்க இந்த ரேபிட் எடுத்து பண்றதோட காரணம் என்னங்க?
ரேபிட் எடுத்து பண்றதுக்கான காரணம் வந்து பாத்தீங்கன்னா, ரேபிட்ல வந்து நிறைய பை ப்ராடக்ட்ஸ் நம்ம எடுக்கலாம். அந்த ஃபர்ரா இருக்கட்டும், அந்த பிளட்டா இருக்கட்டும்.
ஓ ஓகே ஓகே. ம்
அது போக ரேபிட் சாப்பிட்றதுக்குன்னே ஒரு சில கூட்டம் இருக்கு.
ம்
நம்ம தமிழ்நாட்டில் கரெக்டாக ஃபைண்ட் அவுட் பண்ண முடியாது.
ஓகே ஓகே,
நம்ம இங்க தமிழ்நாடு பேஸ் பண்ணி கான்சன்ட்ரேட் பண்ணல. கொஞ்சம் நிறைய நம்ம ரிசர்ச் பண்ணிட்டு தான் நம்ம ரேபிட்.
ரேபிட்ல இறங்கி இருக்குங்க.
ஆ,
இப்போ இது ஃபுல் டைம் பார்த்துட்டு இருக்கீங்களா, பார்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்களா?
இப்போதைக்கு ஃபுல் டைம் தான்.
ஃபுல் டைமே இதை தான் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமா, இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ண தான் பிளான் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே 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 கேஜெல்லாம் நல்லா புதுசாக அடிச்சிருக்கீங்க.
ம், ஆமா.
இப்போ எனக்கு போட்ட அமௌண்ட் எடுத்துட்டீங்களா? அதில்
இல்ல, நாங்க இப்போ ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஆகுது. லைக் சிக்ஸ் மந்த்ஸ் ஆகுது.
போட்டு சிக்ஸ் மந்த் தான் ஆகுது.
நாங்க ஆனால் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம் நாங்க.
ஓகே, எடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க. ஓகே ஓகே, ஒரு மந்த்லி இன்கம் இது மூலியமா வந்துட்டு இருக்கு உங்களுக்கு.
ம், ஆமா, வந்துட்டு இருக்கேங்க.
ஓகே ஓகே, இப்போ இருக்கிற இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தொழில் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நீங்க சொல்றது என்ன? ரேபிட் ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணா வந்து லாபம் பார்க்க முடியுமா? லாபகரமா இருக்கா?
இல்ல, இப்போ ஸ்டார்ட் பண்றதுன்னா பண்ணலாம், கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பண்ணலாம். ஆனா நீங்க வந்து ஃபர்ஸ்ட் நீங்க மார்க்கெட் ரிசர்ச் பண்ணுங்க.
ஆ ஓகே,
உங்களுக்கு வளர்க்க முடியுமான்றது நீங்க பாருங்க. லைக் சில, அதாவது உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸே இல்லைனாலும் உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்க சில இடம்லாம் இருக்கு.
ம்
அங்கெல்லாம் கரெக்டா கரெக்டா நீங்க போயிட்டு ட்ரைனிங் எடுத்துட்டு ஆமா பண்ணலாம்.
போயிட்டு ட்ரைனிங் எடுத்துட்டு வளர்க்க ஆரம்பிக்கலாம்.
நீங்க
அது வளர்க்க ஆரம்பிக்க ஆசைப்படுறவங்க கையில முத, அதாவது வளர்க்க ஆசைப்படுறாங்க ஒரு இளைஞர்கள், அவங்களுக்கு பொதுவா தேவையானது என்னென்ன இந்த ரேபிட் ஃபார்ம் வளர்க்கறதுக்கு?
ரேபிட் ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே உங்க ஒன்று ஓன் லேண்டா இருக்கணும். உங்க ஓன் லேண்டா இருக்கணும்.
இடம் வந்து ஓன் லேண்டா இருக்கணும்.
உங்க ஓன் லேண்டா இருக்கணும். ஆமா, வாடகைக்கு எடுத்து பண்ண முடியாது, லீஸுக்கு எடுத்து பண்ண முடியாது.
வாடகை எடுத்து பண்ணா பண்ண முடியாது. ம் ஒரு ஒரு ஏக்கர் ஓன் லேண்டா இருந்தா பண்ணலாங்களா?
நம்ம
அதுல
இல்ல, நமக்கு இப்போ ஓரளவுக்கு ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு நூறு சென்ட் இரநூறு சென்ட் இருந்தாலே ஒரு பத்து மைல் பண்ணலாம் நம்ம.
அதுலயே பண்ணலாம்.
அதுல இருந்தே ஒரு யூனிட் பண்ணலாம் நம்ம.
ஒரு யூனிட் வந்து பண்ணலாம்.
அந்த மாதிரி அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணி கேட்கலாம்.
ஓகே ஓகே, வாங்க நண்பர்களே, முயலெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல சைஸான முயலாக தான் இருக்கு. எல்லாம் லெட்டரா இருக்கு, நல்ல ஆரோக்கியமா தான் இருக்கு. இதுக்கு உணவுகள் எல்லாம் என்ன கொடுத்துட்டு இருக்கீங்க?
ஸோ கிரீன் ஃபீடு கிரீன் ஃபீடு வந்து பார்த்தீங்கன்னா வேலி மசால், குதிரை மசால்.
வேலி மசால், குதிரை மசால் கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம், இந்த தீவன பில்லு.
தீவனப்பில் கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம், அந்த மாதிரி கோ ஃபோரு, கோ த்ரீ, கோ டூ, நேப்பியார்.
கோ ஃபோருங்களா? கோ த்ரீ எல்லாம் கொடுத்துட்டு தான் இருக்கீங்க.
ஆ, நேப்பியார் கொடுக்குறோம்.
நேபியர் கொடுத்துட்டு இருக்கீங்க. ஓகே, அடர் தீவனன்ற பட்சத்துல
அடர் தீவனம்னு பார்த்தீங்கன்னா இந்த பில்லட்ஸ் கொடுக்குறோம்.
பெல்லட்ஸ் கொடுத்துட்டு தான் இருக்கீங்க.
ஆமாம்,
ஓகே ஓகே, இது ஒரு நாளைக்கு எத்தனை முறை கொடுத்துட்டு இருக்கீங்க தீவனம்?
டூ டைம்ஸ் ஃபீட் பண்ணுறோம். மார்னிங் ஒரு டைம், ஈவினிங் ஒரு டைம்.
ஓ, மார்னிங் ஒரு டைம், ஈவினிங் ஒரு டைம்.
ஆமாம், ஈவினிங் வந்து அடர் தீவனம்.
மார்னிங் வந்து பசு தீவனம், ஈவினிங் வந்து அடர் தீவனம். ஓகே ஓகே, இதெல்லாம் இதோட லெட்டருங்களா?
ஆமாம், அதோட லிட்டர் தான்.
மொத்தம் ஏழு குட்டி போட்டுருக்க மாட்டிருக்கு.
ஆமாம், ஏழு.
ஓ, நல்லா இருக்கு.
இது எங்கேருந்து எடுத்தீங்க நீங்க முயல் இதெல்லாம்?
முயல் நாங்கள் வந்து லைக் பொள்ளாச்சியில் ஒரு ஃபார்ம்ல இருந்து எடுத்தோம். ஆ பொள்ளாச்சியில இருந்து.
பொள்ளாச்சிலேருந்து எடுத்தீங்களா? Okay okay. ஏன்னா நல்ல சைஸாவே இருக்கு. நம்ம இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த சைஸ்ல வந்து முயல் கிடைக்காது. நல்லா பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு கிலோ பக்கமே வருமாட்டிருக்கு.
ஆமா, இது வந்து லைக் ஆமா நம்ம கண்டிப்பா கண்டிப்பா.
அவ்வளோ சைஸா இருக்கு. இது எப்படி எங்கிருந்து தேர்ந்தெடுத்து எடுத்தீங்க இதை?
இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல கொடைக்கானல்ல வந்து ஆமா சென்ட்ரல் கவர்மெண்டோட ரிசர்ச் சென்டர் இருக்கு மன்னவனூர் அப்படிங்கிற இடத்துல.
கொடைக்கானல் மன்னவன். ஓகே ஓகே.
அவங்க கிட்ட நம்ம ஒன் மந்த் முன்னாடி எனக்கு இந்த மாதிரி வேணும் அப்படின்னு நம்ம புக் பண்ணி வச்சோம்னா அவங்களுக்கு அந்த முயல் இருக்கு.
ஓ, எடுத்தது ஃபுல்லாக மன்னவனூர்ல இருந்து எடுத்திருக்கீங்க.
எல்லாமே நம்ம மனோ மனோனூர் போயிடு தான் மனோ ஆ கிராஸ்ல எதுவும் கிடையாது.
எல்லாமே மன்னவனூர் பிரீடு தான். ஓகே, கிராஸ் பிரீடெல்லாம் எதுவும் கிடையாது. ஆனா நல்லா வெயிட்டா இருக்கு.
ஆமா
ஒரு ஆட்டுக்குட்டி சைஸ்க்கு இருக்க மாட்டிருக்கு.
ஆ கண்டிப்பா.
நல்லா இருக்கு. Okay okay. இது மேல ஃபீமேலுங்களா?
இது ஃபீமேல்.
இது ஃபீமேலுங்களா?
ஆமா, கேரிங்ல இல்லை, அது ஹீட்ல இருக்காது.
ஏதாவது கேரிங்ல இருக்குங்களா?
அது மீட் மீட்டிங்க்கு வந்து ஆ ஈவினிங் தான் போகணும்.
வீட்டில் இருக்குங்களா? இன்னும் மேட்டிங் போடல. ஓகே ஓகே. இது எத்தனை வருஷத்துக்கு எத்தனை டைம் குட்டி போடுங்க? இது
இது வந்து monthly once twenty eight to thirty days once குட்டி போட்டே இருக்கும்.
போட்டே இருக்கும்.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆனால் இயருக்கு சிக்ஸ் டைம்ஸ் யூஸ் பண்ணலாம்.
இருக்கு ஆறு டைம் போடலாம். ஓகே.
ஆ ஆறு டைம் நம்ம லிட்டர் எடுக்கலாம்.
ஒரு குட்டி பிறந்ததுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா எத்தனாவது நாள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வரோம் மேட் பண்ணலாம்?
ஃபோர் மந்த்ஸ் ஆகிடும்.
Four month.
ஆ four months ஆகிடும் நீங்கள் ஃபர்ஸ்ட் மீட்டிங் அதுக்கு விடுறதுக்கு four months ஆகிடும்.
Four month. Okay. First mating வரது four month. Four month baby இதுல ஏதாவது இருக்குங்களா?
இல்லை, இது எல்லாமே டூ பாயிண்ட் ஃபைவ் த்ரீ அந்த ரேஞ்சில் வரும்.
இதெல்லாம் மூணு மாசம் நம்மள வாங்கி தான் போட்டிருக்கீங்க நீங்க.
ஆமாம், இது வந்து மதுரையிலேருந்து வருது.
மதுரையில இருந்து வந்துட்டு.
மதுரையிலேருந்து.
ஓகே. இதெல்லாம் மூணு மாசம் ஆனதுங்களா? இதெல்லாம் ரெண்டு மாசங்களா?
இல்லை, இதெல்லாம் டூ மந்த்ஸ்.
ஓ, உங்களுக்கு ரெண்டு மாசத்துக்கு குட்டி நல்லா எவ்வளவு சைஸ்ல வந்துருது இல்ல?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நல்ல பெருசா. இதே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கிலோக்கு மேல இருக்க மாட்டிருக்கு.
ஆ ஒன்று நூறு இருக்கும்.
ஒன்று நூறு வந்திருக்கும்.
ஒன்று நூறு.
ஓகே ஓகே. ரெண்டு மாசத்துலயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிலோ வந்துருது.
ம்
மேக்ஸிமம் வந்து பாத்தீங்கன்னா அப்ப ரெண்டு மாசத்துல ரெண்டு கிலோக்கு மேல வந்துடும்.
ஆமாம்.
ஆ ஓகே ஓகே. இப்போ சேல் பண்றதுன்னா எவ்வளோ வெயிட் எவ்வளோ வந்து பின்னாடி சேல் பண்றீங்க நீங்க?
வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டூ கே ஆவரேஜாக டூ கேஜி வந்தாலே நம்ம கொடுத்துருவோம்.
ஆவரேஜ் டூ கேஜி வந்தோம்.
அதுக்கு மேலே நம்ம ரெக்குவயர்மெண்ட்டுக்கு தேவைக்கேற்ற மாதிரி வளர்க்குறதான.
ஓகே. இது எல்லாமே டூ மந்த்துங்களா?
ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம் கொஞ்சம் சைஸா இருக்குங்களே இதெல்லாம்?
ஆமாம், இது த்ரீ மந்த்ஸ் ஆயிடுச்சு.
ஓ, த்ரீ மந்த்துங்களா?
ஆ
இது த்ரீ மந்த்து.
ஆமாம், இது
வா, நல்லா பார்க்கறதுக்கு பெரிய மயில இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆமாம்.
இது பாருங்களா, ரெண்டு கிலோக்கு மேலே வர மாட்டிருக்கு.
ம் டூ பாயிண்ட் ஃபைவ் வரும்.
ஓகே ஓகே. இப்போ மூணு மா நாலு மாசத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா மேட்டிங் கொடுக்க விடலாம்.
ஆ விடலாம் விடலாம்.
மேட்டிங் விட்ட பின்னாடி லெட்டர் மட்டும் எவ்வளோ நாள் ஆகும்?
லிட்டர்மெண்ட் நமக்கு டுவெண்ட்டி எயிட் டேஸில் மேக்ஸிமம் தேர்ட்டி டூ டேஸில் ஆகணும் நமக்கு லிட்டர் ஆகணும்.
டுவெண்ட்டி எயிட், அதாவது ஒன் மந்த் ஆயிரு. தேர்ட்டி டூவில் லெட்டர் ஆயிருங்க.
அப்படி ஆகலைன்னா அது போய் சேனை.
ஓகே ஓகே. ஃபர்ஸ்ட் ஒரு மேட்டிங் போடும்போது ஒரு ரேபிட்னு எடுக்கணும்னா எத்தனை குட்டிங்க போடும்?
ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சுலேருந்து ஆவரேஜாக அஞ்சுலேருந்து ஏழு, மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா டென் டு டுவெல் வரையும் உங்களுக்கு.
அஞ்சுலேருந்து ஏழு குட்டி வரைக்கும் போட்டிருக்கேன். டென் வரையுமே போடுங்க.
ஆ டென் டுவெல் வரைக்குமே.
ஓகே ஓகே. நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது எத்தனை குட்டி போட்டிருக்கு ஒரு முயலும்?
நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா லாஸ்ட் பேட்சில் பார்த்தீங்கன்னா லெவன் ஹையஸ்ட். ஆ லெவன் ஹையஸ்ட்.
பதினோரு குட்டி வரையும் ஹையஸ்டே பதினோரு குட்டியை போட்டிருக்குங்க.
ஆ இப்போ பார்த்தீங்கன்னா எயிட்டு எயிட்.
எயிட் குட்டி போட்டிருக்கு.
ஆ
ஓகே ஓகே. இப்போ மேல் ஃபீமேல் எப்படி கண்டுபிடிக்கிறீங்க இதில்?
இல்லை, மேல் ஃபீமேல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குட்டியில் வந்து கொஞ்சம் கஷ்டம் தான்.
குட்டியில் கஷ்டம்னா என்ன ஏஜ் ஆனால் கண்டுபிடிக்கலாம் நம்ம?
கொஞ்சம் இதாக தான் இருக்கும். ஆ ஒரு டூ மந்த்ஸில் நம்ம ஐடென்டிஃபை பண்ணலாம்.
டூ மந்த்தில் கண்டுபிடிச்சிக்கலாம்.
டூ மந்த்ஸில் ஐடென்டிஃபை பண்ணலாம்.
ஓகே ஓகே. இது எல்லாமே ஃபீமேலுங்களா? இல்லை எல்லாமே கலந்துருக்குங்களா?
ஆமாம், மிக்ஸ்டு தான். மேல் ஃபீமேல் இது எல்லாம் க்ரோயர் ஸ்டேஜ் இது.
மிக்சடு தான் இருக்கு. ஆ ஓகே ஓகே ஓகே. ஒரு ஃபீமேல் ஒன்று பிடிச்சி எப்படி காட்டுறீங்களா?
ஆ
ஃபீமேல் எப்படி இருக்குன்னு?
ஃபீமேல் எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஃபீமேல் ஒன்றும் கிடையாது, இப்போ நார்மலாக நம்ம இருக்கிற மாதிரி தான்.
ஓகே ஓகே, இது மேல், இது ஃபீமேலுங்களா?
இது வந்து மேலு. ஆமாம், இது ஃபீமேல்.
இது ஃபீமேல். ஓகே ஓகே, இப்படி தான் மேல் ஃபீமேல் கண்டுபிடிக்கணும்.
இது ஃபீமேல்.
ரெண்டு மாசத்துல இருந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
ஆமாம், கண்டுபிடிச்சிக்கலாம்.
ஓகே ஓகே, இப்போ நீங்க கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா குட்டியை கொடுத்துட்டு இருக்கீங்களா, இல்லை அடல்ட்டை கொடுத்துட்டு இருக்கீங்களா, இல்லை மீட்டா கொடுத்துட்டு இருக்கீங்களா?
நம்ம மீட்டாக கொடுக்குறோம், அடல்ட் லைவ்ல கொடுக்குறோம்.
ம், அடல்ட் லைவ்ல கொடுத்துட்டு இருக்கீங்க. இப்போ வளர்க்க ஆசைப்படுறவங்களுக்கு நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்களா, இல்லை
வளர்க்க ஆசைப்படுறவங்களுக்கு கொடுக்கலாம். அதாவது பெட்டுக்கு பண்றவங்களுக்கு ஆ கொடுக்கறது இல்லை.
பெட்டுக்கு பண்றவங்களுக்கு கொடுக்கறதில்ல? ஓகே ஓகே, இப்போ குழந்தைங்க வந்து ஃபார்மை விசிட் பண்ணும்போது குட்டி அழகா இருக்கு, வீட்டில் வளர்க்கணும் அப்படின்னு கேட்குற பட்சத்தில் கொடுப்பீங்களா?
நீங்க வந்து ஆ இல்லை அப்படின்னு இப்போ அந்த கான்செப்டையும் நம்ம போல. அது வந்து இல்லை, பெட்டு பெட்டுக்கு நம்ம வந்து ஆமா கண்டிப்பா மீட்டுக்காக மட்டும்தான்.
இன்னும் போல, இன்னும் அதான் குட்டியை கொடுக்குற மாதிரி இன்னும் எதுவும் போல. இப்போதைக்கு மீட்டு தான், இப்போதைக்கு மீட்டு பர்பஸ்க்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆமா ஆமா,
ஓகே, பின்னாடி வர ஃபியூச்சர்ல வந்து வேணா கொடுக்கலாம், யோசிக்கலாம். அதிகமானா
இல்லை நமக்கு அந்த அந்த ஒரு ஐடியாவே கிடையாது.
கான்செப்டே இல்லை, ஐடியா இல்லை, ஒன்லி மீட்டு தான்.
இல்லை பெட்டுக்குன்ற இது இல்லை.
பெட்டுக்கு இல்லை, ஒன்லி மீட்டுக்கு மட்டும்தான்
ஏன்னா பெட்டுக்குன்னு நீங்க ரேபிட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ராஃபிட் எதிர்பார்த்துக்கு நீங்க அந்த அளவுக்கு ப்ராஃபிட் வராது.
இருக்காது. ஓகே ஓகே, இப்போ பண்றது ஃபுல்லாக மீட்டுக்கு தான்.
மீட்டுக்கு தான், மீட்டு தான்.
ஓகே ஓகே, எவ்வளோ கேஜி கொடுத்துட்டு இருக்கீங்க?
நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம ஆவரேஜா நமக்கு டென் கேஜிலேருந்தே நம்ம கொடுக்குறோம்.
டென் கேஜிலேருந்து தேவைப்படுறது கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆமா, ரெக்குயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். ம்
ஓகே, ரேட் என்ன ரேட்டுன்னு கொடுத்துட்டு இருக்கீங்க?
நம்ம மீட் வந்து கேஜி சிக்ஸ் ஃபிஃப்டி கொடுக்குறோம். அதாவது கட் பண்ணி நீட்டாக சிக்ஸ் ஃபிஃப்டி கொடுக்குறோம்.
கட் பண்ணி நீங்கள். ஆ ஓகே ஓகே, இது பிளாக்ல இருக்குங்களே, இது என்ன
டெல்லி அது வந்து பிளாக் ஜெயிண்ட்டு.
பிளாக் ஜெயிண்ட்னுவாங்களா?
ஆமாம், பிளாக் ஜெயிண்ட்டு.
இது பிளாக் ஜெயிண்ட்னு எப்படி கண்டுபிடிக்கிறீங்க?
பிளாக் ஜெயிண்ட்டுன்னு எப்படி கண்டுபிடிக்கிறோம்னா அதோட லிட்டர் தான் இது.
அப்படிங்களா?
ஆமாம்,
ஓகே ஓகே, இல்லை ஜெயிண்ட்னு வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, ம்,
ஜெயிண்ட்டும் நியூசிலாந்து ஒயிட்டும் கிராஸ் ஆனது.
கிராஸ் ஆனதுங்களா?
ம் காலில் பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளை இது தெரியும்.
ஓகே, ஆமாம் ஆமாம், இது மூணுமே அதுக்கு லெட்டர் ஆனதுங்களா?
ஆமாம், அது லிட்டர் தான்.
ஓகே ஓகே, நல்லா க்யூட்டாக இருக்கு. சரி, அந்த பக்கம் பார்த்துடலாங்களா?
ம்
இப்போதைக்கு எவ்வளோ ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது எத்தனை முயல் வச்சு ஸ்டார்ட் பண்ணீங்க நீங்கள்?
நாங்கள் வந்து ஒரு சிக்ஸ் மேல் டுவெண்ட்டி ஃபீமேல் வச்சு ஸ்டார்ட் பண்ணோம்.
ஆ, சிக்ஸ் மேல் டுவெண்ட்டி ஃபீமேல் வச்சு ஸ்டார்ட் பண்ணீங்களா?
ஆமாம்
ஓகே ஓகே ஓகே, இது எல்லாமே மேலுங்களா?
ஆமாம், இது இல்லை, இது வந்து சோவியத் சின்சில்லான்ற.
இது இது என்ன வெரைட்டிங்க? இது சின்சிலாங்களா?
ஆமாம்,
இது ஒரு மேல் எடுங்களா பார்க்கலாம். இது மேல் தானே எல்லாமே?
இல்லை இது ஒன்று தான் மேல். இது ஒன்று மட்டும் மேல்.
ஓகே, சின்சிலா. ஆ, முயல் என்னென்ன வெரைட்டிங்க இருக்கு?
ஆமாம், முயல்ல வந்து ஒரு அஞ்சு அஞ்சு வெரைட்டி இருக்கு.
அஞ்சு வெரைட்டி இருக்கு.
ப்ரீடு ப்ரீடை ப்ரீடுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா.
பிரீடை பொறுத்த வரைக்கும் இருக்கு.
ஆமாம், ஆ சொல்லலாம் சொல்லலாம் சொல்லலாம்.
என்னென்னு தெரியுங்களா?
New Zealand white, white giant.
New Zealand white அது எப்படி இருக்கும்? இதுதான் நியூசிலாந்து ஒயிட்டுங்களா?
இல்லை இது ஒயிட் ஜெயிண்ட்டு.
இது ஒயிட் ஜெயிண்ட்டுங்களா?
ஆமாம், இது நியூசிலாந்து ஒயிட்டு, இதுல நியூசிலாந்து ஒயிட்டு.
ஓகே, இது நியூசிலாந்து ஒயிட்டுங்களா? இல்லை பார்க்கறதுக்கெல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கு, எப்படி கண்டுபிடிக்கிறீங்க?
இல்லை இதுக்கும் அதுக்கும் நீங்கள் அந்த சைஸு அந்த ஹைட்டு இது பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும்.
ம், சரிங்க. ஓகே, இது நியூசிலாந்து ஒயிட்டு, இது ஜெயிண்ட், இது ஜெயிண்ட்டு, இது New Zealand ஒயிட்டு.
இது இது ஒயிட். ஆமாம், இது வந்து சோவியத் சின்சிலா மேலு.
ஓகே ஓகே, சின்சிலா மேல். ம், ஓகே, எத்தனை மாதம் ஆகுங்க இது?
இதுக்கு வந்து ஆயிடுச்சு ஃபைவ் மந்த்ஸ் இது.
ஃபைவ் மந்த் ஆயிடுச்சுங்க.
ஆமாம், five months.
Okay okay, mating விடலாம், மேட் பண்ணிட்டு தான் இருக்கான்.
மேட்டு. ஆமாம், மேட் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆ
ஓகே ஓகே, இது அதே தானுங்களா?
ஆமாம் ஆமாம், இது சின்சிலா தான்.
சின்சிலா தானா? இதெல்லாம் நியூசிலாந்து ஒயிட்டுங்களா?
White ஒயிட்டு இதுதான் New Zealand white, white giant plus chinchilla, இது மூணு தான் நம்ம பண்றோம்.
New Zealand white தான். வேற என்ன பிரீடு இருக்குங்க? சின்சிலா. இப்பொழுதைக்கு நம்ம மூணு தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். சரிங்க, சரி, ஓகே. இதெல்லாம் லிட்டர் ஆயிருக்குங்களா?
ஆமாம், லிட்டர் ஆயிருக்கு.
பார்க்கலாங்களா?
ஆ பார்க்கலாம்.
லிட்டர் ஆனது இது
இது வந்து கரெக்டாக இப்போ டுவெல் தேர்ட்டின் டேஸ் ஆகுது. இன்னையோட தேர்ட்டின் டேஸ் ஆகுது.
என்னோட தேர்ட்டின் டேஸ் ஆகுங்களா?
ஆமாம், தேர்ட்டின் டேஸ் ஆகுது.
ஓ, எத்தனை குட்டிங்க போட்டிருக்கு?
எயிட் இருக்குது இதுல, எட்டு குட்டிங்க இருக்கு.
எட்டு குட்டி இருக்குங்க.
ஆமாம் ஆமாம்
ஓ, கையில நிற்க மாட்டிருக்கான். ஓகே ஓகே, நல்லா ஆக்டிவா இருக்கு.
ஆமாம், நல்லா ஆக்டிவாக இருக்கும்.
இன்னொரு ஓ அடியில் போய் ஒளிஞ்சிருப்பான் இருக்கு ஒருத்தன்.
ம்
ஓகே ஓகே, சும்மா எட்டு குட்டிக்கு மேலே போட்டு இருக்கு.
ம் ஆமாம் ஆமாம்.
நல்லா ஆரோக்கியமா இருக்குங்க. ஓகே, இது என்ன டோக்கன் நல்லா வச்சிருக்கீங்க?
இல்லை, இது வந்து நம்ம அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ்க்காக தான், ஃபார்ம் மெயின்டெனன்ஸ்க்காக.
மெயின்டெனன்ஸ். ஓகே ஓகே ஓகே.
இதெல்லாம் பேரண்ட்ஸ் ஆக்சுவலாக, இது ஃபுல்லாமே பேரண்ட்ஸு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தேர்ட்டினா இது வந்து ஃபீமேலுக்கு போட்டு வச்சிருக்கோம்.
ம் ஓகே.
அது ஒன் டூ த்ரீலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ம்
நம்மளோட இதுக்கேற்ற மாதிரி நம்ம நம்பர் போட்டுக்க வேண்டியதுதான்.
நம்பர் போட்டு வச்சு.
அதாவது மேல் எது ஃபீமேல் எதுன்னு ஐடென்டிஃபை பண்றதுக்கு ப்ளஸ் இந்த நம்பரை வச்சு தான் நம்ம இது இத்தனை தடவை லிட்டர் ஆயிருக்கு, மேட்டுட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே. ம் ஓ ஓ இதை வச்சு தான் நம்ம பண்ணிட்டுருக்கோம்.
எல்லாமே நம்ம இதில் வச்சு தான் மெயின்டைன் பண்றோம். எத்தனை குட்டி போட்டிருக்கு அப்படின்றது எல்லாமே ஐடென்டிஃபை பண்றது.
ஓகே ஓகே. இப்போ இதெல்லாம் குட்டி போட போகுதுங்களா?
ஆமா, அதான் இது வந்து மேக்ஸிமம் இன்னொரு ஃபோர் டேஸ்ல போடணும்.
இது எத்தனை நாள்ல இருக்குங்க? இன்னும் எத்தனை நாள் குட்டி போடும்? ஃபோர் டேஸில் போடணும்.
ம் நேற்று பாக்ஸ் வச்சோம் அதுவும்.
இதுங்க இதுவும் ஃபோர் டேஸில் போடணுங்களா?
ஆமா,
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லாமே கேரிங்ல இருக்குன்றீங்க. நான் ஒரு மூணுக்கு மட்டும் ஒரு பாக்ஸ் வச்சிருக்கீங்க, மீதியெல்லாம் பாக்ஸ் வைக்காம இருக்கீங்க, என்ன காரணம்?
இல்ல ஏன்னா இப்போ நமக்கு வந்து தெரியும் இப்போ இந்த டேட்ல குட்டி போடும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ஓ, டேட் எல்லாம் நோட் பண்ணி வச்சிருக்கீங்க.
ஏன்னா மேட்டிங் விடுற அன்னைக்கே அந்த டேட் போட்டு நோட் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ நம்ம அந்த மே அந்த கரெக்டாக அந்த லிட்டர் ஆகிறதுக்கு ஃபோர் டு ஃபைவ் டேஸ் முன்னாடி நம்ம ப்ரீடிங் பாக்ஸ் வச்சு முன்னாடி ப்ரீடிங் பாக்ஸ் வச்சிடறோம்.
ஓகே ஓகே. ஓ, லிட்டர் ஆகிறதுக்கு ஒரு மூணு நாள் நாலு நாளைக்கு முன்னாடி பாக்ஸ் வச்சீங்கன்னா அதில் போயிட்டு லிட்டர் ஆயிரும்.
ஆமா,
ஓகே ஓகே. இப்போ இந்த முயலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு மேலாண்மை எப்படிங்க நீங்க மேற்கொள்றீங்க?
நோய் மேலாண்மைன்னு பார்த்தீங்கன்னா
முயலுக்கு நோய் வருதுங்களா?
நோய் வருது. நோய் ஆமா, ம் முக்கியமான பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொறி சொறி நோய்.
முயலுக்கு நோய் வருது. என்னென்ன நோய்ங்க வருது? சொறி நோய் வருது. ஓகே,
சொறி நோய் வந்து பார்த்தீங்கன்னா அது ஃபார்மோட மெயின்டெனன்ஸ் பொறுத்து தான் பொறுத்து தான்.
மெயின்டெனன்ஸை பொறுத்து வரும். நல்லா கிளீனாக இருந்தால் வராது.
ஆமா, கொஞ்சம் நல்லா கிளீனா இதாக இருந்துச்சுன்னா சொறின்ற இதே வராது.
ஓகே ஓகே. அப்படி ஆ ஓகே ஓகே. சொறி வந்த பட்சத்தில் நீங்கள் என்ன மருந்து கொடுத்துட்டு இருக்கீங்க?
சொறி வந்துச்சுன்னா நம்ம ஐவர்மெட்டின் ஓரல் இல்லைன்னா ஐவர்மெட்டின் இன்ஜெக்ஷன் கொடுக்கலாம்.
இன்ஜெக்ஷன் கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆ கொடுக்கலாம்.
ஓகே ஓகே. வேற என்ன நோய் வருதுங்க?
தலை சுத்தி நோயின்னு வரும்.
தலை சுத்தி நோய் நோய்.
அது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா அது முயல் வந்து கொஞ்சம் கரெக்டாக ஃபீடு, அதுக்கு ஃபீடு செட் ஆகலை அப்படின்னா கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும்.
ம் ஓகே ஓகே.
டிஸ்டர்ப் ஆகிற டைம்ல அதுக்கு அதை நம்ம கணிக்க முடியாது.
தலை சுத்தி நோய் வருது.
இப்போதான் அது அந்த நோய் வரும் என்னன்றது சொல்ல முடியாது.
ஓகே ஓகே.
இப்போ நம்மள்ட்ட அந்த மாதிரி.
இது லிட்டர் ஆயிருக்குமா?
ஆமா, இதுவும் லிட்டர் இருக்கு. இது செவன். ஆமா செவன்.
செவன் குட்டி போட்டிருக்கு. இது போட்டு எவ்வளோ நாள் ஆகுதுங்க?
இதுவும் சேம் தேர்ட்டீன் டேஸ் thirteen days.
ஓ, இது தேர்ட்டின் டேஸ் ஆகுதுங்களா? Okay okay. இதில் நார் நீங்கள் வச்சிருக்கீங்க, இந்த ஒயிட்டாக இருக்கிறதெல்லாம் என்னங்க? அதோட முடியுங்களா?
அது வந்து ரேபிட்டோட ஃபர்ரு.
ஓ, அதையும் எடுத்து வைக்கீங்களா இல்லை நீங்கள் எடுத்து வைக்கீங்களா?
ஆமா, இல்ல ஆக்சுவலா குட்டி போடுறப்போ நம்ம என்னதான் அந்த தேங்காய் நார் வச்சாலும் அது வந்து அதோட ஃபர்ரை வந்து இது பண்ணி ஒரு கேஜ், அதாவது கூண்டு மாதிரி ரெடி பண்ணி அதுலதான் குட்டி போடும்.
ம் அதே ஒரு கூண்டு ரெடி பண்ணி அதில் தான். ஓகே ஓகேங்க. இது எவ்வளோ நாளில் சாப்பிட ஆரம்பிக்குங்க அந்த குட்டிங்க?
குட்டிங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் மந்த்ல பில்லு, அதாவது ஆமா டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ டேஸ்ல உங்களுக்கு பில்லு கடிக்க ஆரம்பிச்சிடும்.
சாப்பிடு சாப்பிட ஆரம்பிச்சிடும். ஓகே ஓகே. இது பதிமூணு நாள்ல கண்ணு மூடிட்டே இருக்கு. இதெல்லாம் கண்ணு ஆகி ஓப்பன் இருக்கு. எவ்வளோ நாள்ல?
ஓப்பன் ஆயிடுச்சு. இதெல்லாம் சாப்பிடுதுங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் சாப்பிடுது சாப்பிடுது பாருங்க.
ஆ ஓகே. இதெல்லாம் எத்தனை நாள் குட்டிங்க? இதெல்லாம்
இதெல்லாம் கரெக்டா twenty five thirty.
Twenty five days ஆயிடுச்சுங்களா இது?
ஆ டுவெண்ட்டி ஃபைவ்.
ஓ,
இன்னும் ஒன் வீக்ல பிரிச்சிடலாம், தாய்கிட்ட இருந்து பிரிச்சிடலாம்.
ஒன் வீக்ல பிரிச்சிங்களா? எவ்வளோ நாள் பிரிக்கிறீங்க?
நாம் வந்து forty forty two ஆ பிரிச்சிடுறேங்க.
forty two டேஸ்ல பிரிச்சிடுறீங்க. ஓகே ஓகே. அதுக்கப்புறம் அது ஓனா வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருது.
ஆ சாப்பிட்டு எல்லாமே அதுக்கு பழகிடுது.
இதுக்கு தடுப்பூசி ஏதாவது போட்டிருக்கீங்களா?
இல்லை, அப்படி எதுவும் இல்லை.
இதுவரையும் எதுவும் தடுப்பூசி எதுவும் போடுறதோ?
ஆ இல்லை, தடுப்பூசி கிடையாது.
மேக்ஸிமம் முயலுக்கு தடுப்பூசி தேவையில்லை.
ஆமா,
ஓகே ஓகே. இது எங்க பில்லு பார்க்க முடியுது. இது வந்து பாத்தீங்கன்னா இது பெல்லட்டு போறது ஃபீடர்.
ஆமா,
இது ஃபீடர்னா பெல்லட்டு போறது. இதுல வந்து சாப்பிட்டுக்குவோம். இதுக்கு தண்ணியெல்லாம் எப்படிங்க வைக்கிறீங்க?
தண்ணி வந்து நிப்பிள் சிஸ்டம்.
நிப்பிள் சிஸ்டம் தானுங்களா?
நிப்பிள் சிஸ்டம் தான்.
எப்படிங்க இது?
அது இதுல இங்க நிப்பிள் இருக்கும். இது வந்து pipe lining, தண்ணி பைப் லைனிங்.
Pipe lining. Okay okay
கீழே வந்து நிப்பிள், ஒவ்வொரு கேஜிக்கும் ஒரு ஒரு நிப்பிள் இருக்கும்.
ஓகே ஓகே.
அது வந்து இங்க இந்த இடத்துல அந்த தண்ணி டிராப்ஸ் அந்த ஈரப்பதம் இருக்கு இல்லைங்களா, அதுல வந்து அதை ஐடென்டிஃபை பண்ணி தண்ணி அது வந்து நம்ம ஸ்டக் பண்றப்போ வாட்டர் வந்துட்டே இருக்கும்.
ஆ ஓகே. ஆமாம்மா. ஓகே. அது வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் வந்துடும்.
தெரியுங்களா உங்களுக்கு?
ஓகே ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பைப்பு எங்கே போயிட்டு இருக்கு?
ஆமா ஆமா.
இந்த டேங்க்கு போயிட்டு இருக்குங்களா?
இந்த இந்த பைப் லைனிங் வந்து இது ஆக்சுவலா இது வந்து டேங்க், தண்ணி டேங்க்.
ஓ டேங்க். ஓகே ஓகே.
இதுல இருந்து ஜங்ஷனு.
இது ஜங்ஷனா? இது என்ன யூஸ் ஆகுதுங்க?
ஆமா, இது வந்து தண்ணி. இது வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு ஏதாவது இப்போ மெடிசன் ஏதாவது கொடுக்கணும், ஒரு ஒரு முயலுக்கும் காமனா மெடிசன் ஒரு ஒரு முயலுக்கு ஒன்று கொடுக்கணும்னா கொடுத்துக்கலாம்.
ம் கொடுக்கணும். ஆ இதில் கலந்து கொடுத்துடலாம்.
நம்ம காமனா மெடிசன் கொடுக்கணும் அப்படின்ற பட்சத்துல இதில் கலந்துக்கலாம் நம்ம.
ஓகே ஓகே. எவ்வளோ நாளுக்கு ஒரு முறை தண்ணி மாற்றிட்டு இருக்கீங்க?
இல்ல தண்ணி வந்து பாத்தீங்கன்னா காலியாக காலியாக நமக்கு வேற டேங்க்ல இதுல வந்துட்டே இருக்கும்.
ஓ, வேறு டேங்க்ல இருந்து வந்துட்டு இருக்கு.
ஆமா,
அங்கே மருந்துங்கள்லாம் பார்க்க முடியுது. இது என்னென்ன மருந்துங்க இது?
இது வந்து ஐவர்மெட்டின்.
முயலுக்குங்களா? இந்த சொரிக்குங்களா?
ஆமா, இந்த சொரிக்காக கொடுக்குறாங்க.
சொரிக்கு. Okay okay. இதுங்க
இது வந்து சப்ளிமெண்ட், ஹாஸ்டர்ன்ற சப்ளிமெண்ட்.
சப்ளிமெண்ட்டுங்களா? ம் இதனால பயன்கள்?
இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம முயல் வந்து ஒழுங்கா சாப்பிட மாட்டேங்குது, டல்லா இருக்கு.
ஆ ஃபீடிங் எடுக்காத பட்சத்தில் இதை நம்ம கொடுக்கலாம்.
அப்போ ஆமா, தாய் முயலுக்கு வந்து பால் அதிகமா சுரக்கல, அந்த மாதிரி டைம்ல வந்து நம்ம இது அதாவது பாயிண்ட் ஃபைவ் எம்எல்ல இருந்து ஒரு எம்எல் வரைக்கும் கொடுக்கும்.
ம் ஓகே, யூஸ் பயன்படுத்திக்கலாம். ஓ, கொடுக்கலாம். டேரெக்டாக அப்படியே கொடுக்கலாங்களா?
அதான் லிமிட். ஆ டேரக்டா நீங்க ஓரளவே கொடுக்கலாம், சிரஞ்சில கொடுக்கலாம்.
ஓரளவு கொடுத்துடலாம். ஓகே ஓகே ஓகேவா? ஓகே நண்பர்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு இந்த கேஜி எப்படி அடிக்கிறது, செட் எப்படி அமைக்கிறது அப்படின்ற ஒரு டவுட் இருந்துட்டு தான் இருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணால் நீங்கள் வந்து செட் அமைச்சு தரதோ இல்லை கூண்டு செஞ்சு தரதோ நீங்கள் ஏதாவது பண்ணி தருவீங்களா?
கண்டிப்பா பண்ணலாம்.
பண்ணி தருவீங்க.
நமக்கு ஆ இப்படி பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா பண்ணா கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
உங்களை கான்டாக்ட் பண்ணால் வந்து ஒரு ஐடியா கொடுப்பீங்க. நேரில் வந்து பார்த்து ஒரு ஐடியா கொடுப்பீங்க. ஓகே ஓகே. இது இன்னொரு ஒரு கொஸ்டின் உங்களை கேட்கலான்னு பார்த்தேன்.
சொல்லுங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனலை பார்த்துட்டு நம்ம சப்ஸ்கிரைப் வரும்போது உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆஃபர்ல அவங்களுக்கு பண்ணி தருவீங்களா?
ஓகே,
இது கேஜ் அடிக்கிறதோ இல்லை செட்டு போட்டு கொடுக்குறதோ இல்லை ரேபிட் எடுக்கும் போதோ எல்லாமே ஆஃபர்ல நீங்க பண்ணி கொடுக்கலாம்.
பண்ணலாம். ஆ பண்ணலாம் பண்ணலாம், கண்டிப்பா பண்ணலாம். எல்லாத்துக்குமே நம்ம ஆஃபர்ல எல்லாமே ஆஃபர்.
ஓகே நண்பர்களே, நம்ம சப்ஸ்கிரைப் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நீங்க நம்ம யூடியூப் சேனல்ல இருந்து சப்ஸ்கிரைப் வந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்ற பட்சத்துல வந்து பாத்தீங்கன்னா கேஜ் அடிக்கிறதோ இல்ல செட் அடிக்கிறதோ இல்ல ரேபிட் உங்களுக்கு வேணும், மீட்டு பர்பஸ்க்கு வேணும் அப்படின்ற பட்சத்துல எல்லாமே ஒரு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பாங்க. அந்த ஆப்ஷன் ரேட்டை வந்து பயன் பயன்படுத்திக் கொள்ளுங்க. இந்த இடம் எங்க இருக்கணும் மீண்டும் சொல்றாரு, கேட்டுக்கோங்க. கொஸ்டின் சொல்லிடுறேன் கொஞ்சம்
இந்த இடம் வந்து தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் பாலக்கோடு தாலுக் பெல்ரம்பட்டி அப்படின்ற ஊராட்சியில இங்க இருக்கு. இங்க வந்து நீங்க வந்து பெல்ரம்பட்டி இந்த சைடு எங்க வந்து கேட்டீங்க, ராபிட் முயல் பண்ணை அப்படின்னு கேட்டீங்கனாலே சொல்லிடுவாங்க.
சொல்லிடுறேன்.
ஆமா, நம்ம பண்ணை தான். இது ஒண்ணு பண்ண, இங்க ஒண்ணு, இங்க ஒண்ணு. Phone number six three eight one six one five four seven four. பேர் வந்து வசீகரன்.
ஓகே நண்பர்களே, எவ்வளவு நேரம் நம்ம நேரத்தை ஒதுக்கி நம்ம சேனலுக்கு பேட்டி கொடுத்த நண்பருக்கு நம்ம ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். வாழ்த்து.
கண்டிப்பா.
மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோல உங்களோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரைந்து உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Thendral Mani.